Friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், IPL தான், CSK தான், என்ன பேச போகிறேன்? Who is Richard Gleeson? எல்லார் மனசுலையும் அந்த கேள்வி தான். நான் எனக்கு கமெண்ட்ல நிறைய பேர் போட்டீங்க, சார் யார் அவர் கிளீசன், சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க, CSKல எடுத்திருக்காங்களே டெவான் கான்வேக்கு பதில். ரைட், அவரை பற்றி என்ன தெரிஞ்ச விஷயத்தை ஷேர் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸ் தெரிஞ்சுக்கிட்டோம். ரைட், டெவான் கான்வே ரூல்ட் அவுட்டை தெரியும். என்ன அப்போ அவர் இன்ஜுரி ஆகும்போதே சொன்ன ஃபுல் டோர்னமெண்ட் வரமாட்டாருன்னு. ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து பாதி டோர்னமெண்ட் தான் வரமாட்டாருன்னாங்க. பட் எனக்கு தெரியும், ஏன்னா ஜூனில் வேர்ல்ட் கப் இருக்குது நியூசிலாண்டுக்கு, அவங்களுக்கு நேஷனல் டியூட்டி ரொம்ப முக்கியம். அண்ட் ஜூன், அதனால் அவர் ரிக்கவர் ஆனாலும் அங்கே தான் விளையாட போவார். அவர் எல்லாமே இவங்க 4 ஜெயிச்சிட்டாங்களே CSK. ஸோ கான்வே எப்போதும் வரமாட்டார்னு முதல்ல நானே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். பட் அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ அஃபிஷியலாக is ruled out whole IPLனு சொல்லிட்டாங்க. கான்வே வந்து போன வின்னிங் ஜெயிச்ச கப்பு ஜெயிச்சதுக்கு CSK our one of the main reason. 672 run அடிச்சாருங்க. Average 51.69, strike rate of 140 15 இன்னிங்ஸில். Final first time world record. 3 நாள் நடந்தது அந்த ஃபைனல், ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். IPL final against Gujarat Titans, அதில் 47 ரன் எடுத்தார் அவர். எனக்கு வேறு ஒரு பக்கம் இருக்கட்டும். கிளீசனை பற்றி பேசினா கான்வே பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. இல்லை, ஒரு விஷயம் இருக்குது. பொதுவாகவே ஒரு பேட்ஸ்மேன் போனால் பேட்ஸ்மேன் தானே ரீப்ளேஸ் பண்ணோம், இது ஏன் போலரை ரீப்ளேஸ் பண்ணியிருக்காங்கன்னு நீங்கள் கேட்பீங்க. வர விஷயத்துக்கு இது ஒன்றும் புதுசு கிடையாது. இந்தியா டீம்லேயே நடந்திருக்கு. ஒரு 90 சம் கரெக்டான இயர் எனக்கு தெரியல. சித்து இன்ஜூரி ஆகிட்டார், நவ்ஜோத் சிங் சித்து. அவருக்கு பதில் இர்வானியை ரீப்ளேஸ் பண்ணிட்டு அமிச்சாங்க. Sidhu opening batsman, Irani bowler. And I still remember, பழசெல்லாம் மறக்கூடாது இல்லையா. இவர் ஏன் கிளீசன் எடுத்திருக்காங்கன்னா, முஸ்தபிசுர் ரஹ்மான் தெரியல, அவர் தான் ஹையஸ்ட் விக்கெட் டேக்கர் CSKக்கு. இப்போ 10 விக்கெட்டுக்கு மேலே எடுத்திருக்காரு. அவர் மே 1 வரைக்கும் தான் NOC கொடுத்துருக்காங்க. ஏப்ரல் 30 வரைக்கும் தான் இன்னும் ஒரு நாள் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. மே 1 ஒரு மேட்ச் விளையாட்டு கிளம்பி வான்ட்டுன்னு. ஏன்னா ஜிம்பாபே பங்களாதேஷ் 5 T20 இருக்காங்க மே 3ஆம் தேதியிலேருந்து. அதுக்கு வந்து நீ போலிங் பண்ணணும், கிளம்பி வா அப்படின்னு. அதனால் அவர் இருக்க மாட்டார். ஸோ அப்போ கண்டிப்பாக அவர் ரீப்ளேஸ்மெண்ட் தேவைப்படும் இல்லையா. வெறும் பத்திரானா மட்டும் நம்ம நம்பிட்டு இருக்க முடியாது. ஏன்னா injury, work load management, travelling, so many things இருக்குது. அதனால தான் அந்த ரிச்சர்ட் கிளீசன் எடுத்திருக்காங்க. சரி, அவரை பற்றி சொல்லு. அவருக்கு வயசு 36 ஆகுது, இருக்கட்டும். அண்ட் வெரி எக்ஸ்பீரியன்ஸ் டொமஸ்டிக்கில் சொல்கிறேன். இன்டர்நேஷ்னல் கம்மி தான் விளையாடிருக்காரு, 6 மேட்ச் தான் விளையாடிருக்காரு. இவர் வந்து 27 வயசுல தான் இவருக்கு டெபு ஆச்சு கிரிக்கெட்டில், நார்த்தம்டன்ஷயர் கவுண்டிக்கு. ஏன்னா அவருக்கு ஏன் அவ்வளோ சான்ஸ் கிடைக்கல, அப்போல்லாம் அந்த கிறிஸ் வோக்ஸு, ஜோஃப்ரா ஆர்ச்சர் இவங்கெல்லாம் உட்காந்துட்டு அடம்பிடிச்சு நான் டாம் கரன் போக மாட்டேன் அப்படின்ட்டுன்னு இருந்ததுனால ஜிம்மி ஆண்டர்சன், ஸ்டூவர்ட் பிராட் மட்டும்தான் டெஸ்ட் விளையாடுவாங்க. T20 one டேக்கெலாம் அவருக்கு சான்ஸே கிடச்சதில்லை. ஸோ ஆனால் நார்த்தம்டன்ஷயருக்கு விளையாடிட்டு இருந்தார் அவர். T20 பிளாஸ்ட்னு ஒன்று இருக்குது. அதில் வந்து 2016 செகண்ட் ஹையஸ்ட் விக்கெட் டேக்கருங்க. 14 விக்கெட் எடுத்தார் 10 கேமில். எக்கனாமி ரேட் ஆஃப் 6, அது இங்கிலாந்து கண்டிஷனில். அதெல்லாம் பழைய கதை. இங்கிலாந்துக்கு விளையாடும் போது டெபு, இன்டர்நேஷ்னல் இங்கிலாந்துக்கு டெபு ஆனது 2022ல், 2 வருஷம் முன்னாடி. அப்போ அவர் வயசு 34.
34 வயசு தானே, என்ன பண்ண போகிறாங்கன்னு நினச்சேன். இந்தியாவுக்கு எதிராக மேட்ச்சில் ரோஹித் சர்மா, விராட் கோலி, ரிஷப் பந்த் மூணு பேரும் அவுட் பண்ணிட்டார் 8 பாலில். இவரோட அட்டாக் போட, இவர் போலிங் போட வரும்போது தேர்ட் சேஞ்சாக வந்தார்னு நினைக்கிறேன். ரோஹித் சர்மா 31 ரன்னு, கோலி 1 ரன்னு, ரிஷப் பந்த் ஓப்பனராக வந்தார். அதில் வந்தார், அதில் அவரே அவுட் பண்ணிட்டார் 3 பால். எல்லாரும் மூக்கு மேலே வரல வச்சு யார் அவர் கவுனின்னு பார்த்தாங்க 8 பால். அதுக்கப்புறம் தான் நிறையா ஒரு ஃப்ரான்ச்சைசி லீக்லாம் நிறைய பேர் அவரை சைன் பண்ணாங்க. அந்த மேட்ச் நம்ம ஜெயிச்சிட்டோம். ஆனால் ஆமாம், 170 for 8. Jadeja தான் ஹையஸ்ட் அதில் 46. அந்த மாதிரி ஜடேஜா தான் சொல்லிப்பாரு நினைக்கிறேன். அங்கே ஒருத்தருக்கார் கூட்டணும் வந்து கிளீசன். ஜோக்ஸ் அப்பார்ட், அந்த மேட்ச் 49 ரனில் ஜெயிச்சோம். பும்ரா 2 விக்கெட், பூவி 3 விக்கெட். அந்த மேட்ச் ஞாபகம் இருக்குது. அந்த மேட்ச்சில் இவர் ரிச்சர்ட் க்ளீசன் 4 ஓவர் 1 மெடின் 15 ரன் 3 விக்கெட். இந்த ரோஹித், கோலி, ரிஷப் பந்த் அவுட் பண்ணது இவர் தான். ரைட், அவர் T20லே நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. 90 T20 விளையாடிருக்காரு ஆல் ஓவர் the world. 101 wicket எடுத்திருக்காரு. Economy rate of 8.18. இவர் இங்கிலாந்துக்கு 6 இன்டர்நேஷனல் தான் விளையாண்டார். T20 9 wicket தான் எடுத்தார். முதல்ல சொன்ன ரீசன் தான் அந்த Jofra Archer, Chris Woakes, Sam Curran, Tom Curran இவங்களாம் இருந்துட்டு இடம் விடலை. ஃப்ரான்ச்சைசி பற்றி கொஞ்சம் சொல்லிடுறேன் கடகடன்னு. நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. எப்படின்னா இங்கிலாந்துலேயே அண்டர் கிரிக்கெட்டுன்னு ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க, உங்களுக்கு தெரியும். அந்த ஒரு ஓவருக்கு 5 பால் தான். ஆமாம், அதில் மான்செஸ்டர் ஒரிஜினலுக்கு விளையாடுறாரு இவர். அது மட்டும் இல்லாமல் பங்களாதேஷ் பிரீமியர் லீக்கில் ரேங்க்பூர் ரைடர் அதுக்கு விளையாண்டார். பிக் பேஷ் ஆஸ்திரேலியா வந்து மெல்பர்ன் ரெனகேட்ஸ் அதுக்கு விளையாண்டார். சவுத் ஆஃப்ரிக்கா T20 லீகை விட்டு பண்ண அங்கே போய் டர்பன் சூப்பர் ஜெயிண்ட் அதுக்கு விளையாண்டார். யூஏயில் ஒரு லீக் நடக்குந்த மாதிரி கிளம்ப அங்கேயும் போயிடலான்னு அங்கே போய் கல்ஃப் ஜெயிண்ட்டுக்கு விளையாண்டார். International T20 league in UAE. So anyway, மொத்தத்தில் இதுதான் இவரை பற்றின டீட்டெயில்ஸு. இதுவே லாங்காக போச்சு, நிறைய பேர் கேட்டதுனால டக்குன்னு அப்டேட் பண்ணேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இவரை பற்றி? எனக்கு தெரியாது, ஏதாவது சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஆல்ரெடி ப்ரிவியூ போட்டுட்டோம், CSK vs Lucknow super giant மேட்ச்சுக்கு நாளைக்கு நடக்க போகுது இல்லையா? ரைட், அதை பற்றி நான் உங்களோட ஒப்பீனியன் எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். Mumbai Indians Punjab Kings preview இருக்குது, அதோட ஒப்பீனியன் சொல்லுங்கள். புரி பார்த்தது முன்னாடி like, comment, share and subscribe சந்திக்கிறேன். Thank you so.